Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது ரோஜா செடிகளை பெரிதும் பாதிக்கும் பூச்சிகளான ட்ரிப்ஸ், மைட்ஸ் மற்றும் சேல் எனும் சார் உறிஞ்சும் பூச்சிகளாகும். முன்காணொலியில் சொன்னது போல குளிர்காலம் முடிந்து வெயில் காலம் ஆரம்பிக்கும் காலத்தில் இம்மாதிரியான பூச்சிகள் ரோஜா செடிகளை நோக்கி படையெடுத்து வந்துவிடும். காணொலியில் காண்பவை அனைத்தும் ட்ரிப்ஸ் மற்றும் மைட்ஸ் ஆகும். உற்றுநோக்கினால் நன்றாக தெரியும் அவைகளின் பாதிப்பு எத்தனை கொடுமையானது என்று. ஆரம்ப நிலைகளிலேயே நாம் காணாது விட்டுவிட்டால் இவைகளின் பெருக்கம் அதிகமாகி தாக்குதலும் அதிகமாகும். அதன் விளைவாக செடிகள் இறந்து போகக்கூட வாய்ப்புள்ளது. ட்ரிப்ஸ் முக்கியமாக புதியதாக வளரும் இளந்துளிர்களை மட்டுமே தாக்கும். ஏனெனில் அதில் இருக்கும் அபரிவிதமான பச்சையம் அவைகளுக்கு நல்ல உணவாக இருப்பதால். ட்ரிப்ஸ் தாக்கிய இலைகள் ஒரு மாதிரி மேல் நோக்கி சுருண்டு காணப்படும். இலைகள் சரியான அமைப்பில் இருக்காது. இலையின் அடியில் கூர்ந்து பார்த்தால் மட்டுமே கண்களுக்கு தென்படும். மைட்ஸும் இவை போலவே, ஆனால் மைட்ஸ் கண்களுக்கு நன்றாக புலப்படும். இவ்வகை சிலந்தி பூச்சிகள் பூக்கள் மற்றும் இளைய தளிர்களை உண்டு வாழக்கூடியவை. சந்தையில் இதற்கென பல பூச்சிக்கொல்லி மருந்துகள் விற்பனையில் இருக்கின்றன. என்னிடம் தற்போது இருக்கும் நீம் ஆயில் மருந்தை மட்டும் லிட்டருக்கு ஒரு மில்லி என்ற அளவில் கலந்து நன்றாக ஸ்ப்ரே செய்யவும். செடியின் அத்துணை பக்கங்களும் நன்றாக நனையும் படி ஸ்ப்ரே செய்யவும். முடிந்தளவு வெயில் காலங்களில் மாலை ஐந்து மணிக்கு பின் ஸ்ப்ரே செய்வது கூடுதல் பலனை தரும். பூச்சிக்கொல்லி தெளிப்பதற்கு முன் செடிகளுக்கு நன்றாக நீர் பாய்ச்சிடவும். இதனால் பூச்சிக்கொல்லியின் வீரியம் இலைகளை தாக்காமல் இருக்கும். அடுத்து காண இருப்பது ஸ்கேல் எனும் சார் உறிஞ்சும் பூச்சியால் பாதிக்கப்பட்ட ரோஜா செடியாகும். பார்ப்பதற்கு சிறிய செதில்கள் போல் இருக்கும் இவை மிகவும் ஆபத்தானவையாகும். கவனிக்காமல் விட்டுவிட்டால் விரைவிலேயே செடிகளை இழக்க நேரிடும். சேல் பாதித்த இடத்தை நீம் ஆயில் பூச்சிக்கொல்லி தடவிய பிரஷால் நன்றாக தேய்க்கவும். தேய்க்க தேய்க்க அந்த ஒட்டுப்பூச்சிகள் அனைத்தும் விழுந்துவிடும். இதற்கும் சந்தையில் பல கொல்லிகள் இருக்கின்றன. கைவசம் இருக்கும் ஒரு வழி இது மட்டுமே. ஆகவே இந்த முறையை பயன்படுத்தி அவைகளை செடிகளிலிருந்து முழுமையாக அப்புறப்படுத்த வேண்டும். சேல் முழுமையாக பாதித்த தண்டுகளை வெட்டி அப்புறப்படுத்துவது நல்லது. சிறிதளவு நீம் ஆயிலை நீரில் கலந்து அதை பழைய பிரஷ் கொண்டு செடியின் பாதித்த தண்டு பகுதியில் தேய்க்கவும். தேய்க்க தேய்க்க அந்த ஒட்டுப்பூச்சிகள் அனைத்தும் விழுந்துவிடும். பின் நன்றாக நீம் ஆயில் கொண்டு ஸ்ப்ரே செய்யவும். பாதிப்பு அதிகமாக இருந்தால் வாரம் இருமுறை மாலை வேளையில் பூச்சிக்கொல்லி பயன்படுத்தவும். இன்றைய தகவல்கள் இவை மட்டுமே. தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.